Nanjil Land Promoters இடம் வீடு ஒன்று சேலு வந்துருக்கு. இது இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா கருங்கல் பட்டணம் மெயின் ரோடு, கீழ்குளம் பக்கம், ஒளிவாரை. இதில் வந்து ஒரு புதிய வீடு. இந்த வீடோட ஃப்ரண்ட் எலிவேஷன் பார்த்துருங்க. ஃப்ரண்ட் எலிவேஷன் நல்லா இருக்கும். ஃப்ரண்டில் ஒரு கார் நிறுத்தக்குள்ள இடம் இருக்குது. பெரிய கார் நிறுத்திக்கலாம். பெரிய கேட்டு. அடுத்து சின்ன ஒரு சிற்றோட்டு இருக்குது. ஹால் பார்த்திங்கன்னா பெரிய ஹால். கீழே ரெண்டு பெட்ரூம், ஒரு பெட்ரூம் வந்து ரெண்டு பெட்ரூமும் அட்டாச் பாத்ரூம் தான். அட்டாச் பாத்ரூம், கபோர்டு ஒர்க் எல்லாம் முடிச்சிருக்கு. எல்லாம் வுட் ஒர்க்கு தான். நல்ல மாடலான சேர்க்கேஸ் கொடுத்துருக்காங்க. நல்ல மாடலாக இருக்கும். இது மற்றபடி இன்னொரு ரூம் இருக்குது. அதுவும் கபோர்டு ஒர்க் எல்லாம் வுட் ஒர்க்கு தான். இந்த ரூமுக்கும் அட்டாச் பாத்ரூம் இருக்குது. இது கிச்சன். ஒர்க்கெல்லாம் நல்ல அருமையான ஒர்க்காக இருக்குது. சேர்க்கேஸ் பார்த்துருங்க, நல்ல அருமையான சேர்க்கேஸு. ஃபஸ்ட் ஃப்ளோர்லேயும் வந்து பெரிய ஒரு ஹாலு. மேலே ரெண்டு பெட்ரூம் இருக்குது. ஒரு பெட்ரூம் அட்டாச் பாத்ரூம் கிடையாது. இதுவும் ஒரு பெரிய பெட்ரூம். இது அட்டாச் பாத்ரூம் உண்டு. பார்த்துருங்க.
அடுத்தது ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்து ஒரு சின்ன பால்கனி இருக்குது. ரோடு வியூ தான். இந்த வீடு பார்த்தீங்கன்னு சொன்னால் கிழக்கு பார்த்த வீடு. கிழக்கு பார்த்துருக்கு. 4 பெட்ரூம், 3 பெட்ரூம் அட்டாச் பாத்ரூம், ஒரு காமன் பாத்ரூம், மற்றபடி ஒரு நார்மல் ரூமு. 4 பெட்ரூம். இந்த வீடு வந்து 1800 ஸ்கொயர் ஃபீட் வீடு. இடம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 4.5 சென்ட் இடம். கீழ்குளம் சரௌண்டிங்கில் இடம் வீடு தேடுறவங்க நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள். நல்ல பீஸ்ஃபுல்லான ரேட்டுக்கு நாங்கள் முடிச்சு கொடுக்கலாம். நல்ல தண்ணி வசதி, கிழக்கு பார்த்த வீடு, 4.5 சென்ட் இடம், 1800 ஸ்கொயர் ஃபீட் வீடு. புது வீடு தேடிட்டு இருக்கவங்க இந்த நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.